இந்த கடவுள் தனக்குன்னு எதுவும் வச்சுக்கிறது இல்லை. அருளை கூட, தான் பெற்ற அருளை கூட, தாம் தவமிருந்து பெற்ற அருளை கூட அந்த ஊர் மக்களுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் அந்த குடும்ப மக்களுக்கும் வழங்கி அவர்களையும் பக்குவப்படுத்தி அவர்களையும் கடவுளாக்கணும்னு உட்கார்ந்திருக்கிறாரு அந்த கடவுள். அவர் தன்னலம் என்ற கடவுள். அந்த மனநிலை உனக்கு வந்தா நீயும் கடவுள். இந்த மனநிலையை கொண்டு வருவதற்குத்தான் இந்த வேதத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்ப எதுக்கு வேதம் உனக்கு புரியுதா? ஏதோ வேதம் கத்துக்கிறேன் வேதம் கத்துக்கிறேன் என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கான் பாருங்க. வேதம் உன்னை கடவுளாக்குகிறது, பண்பட்ட மனிதனாக்குகிறது, பிறருக்கு உதவுகின்ற மனிதனாக மாற்றுகிறது, பிறரிடம் நீ அன்போடு பேச பழகி கொள்கிறது. எவ்வளவு பேர் அன்பா பேசுறான், எவ்வளவு பேர் கனிவா பேசுறான். ரெண்டு வார்த்தை பேசணும்னா பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வருது. ஏன் கோபம் வருது? அவ்வளவுதான் உன்னுடைய தரம், அவ்வளவுதான். பேசிட்டு இருக்கும்போது அடுத்தவனை கெடுக்கிறது, பின்னாடி குழி பறிக்கிறது. சோ இந்த தரங்கட்ட மனநிலையில எல்லாத்தையும், இந்த தரிசான மனநிலையில அத்தனையும் மாற்றி உன்னை ஒரு நல்ல விளைநிலமாக, பொதுநலவாதியாக, அடுத்தவர்களை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல மனிதனாக உருவாக்குவதற்கு தேவையானதுதான் வேதம்.